வாங்க, இன்றைக்கி சிம்னி கழுவ போகிறேன். பிசு பிசுக்கு நிறைய இருக்குது. அதை வந்து ஈஸியாக எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம். அது பாருங்கள், பழைய ஸ்டீல் நார், க்ரீன் நார், இது வேஸ்ட்டாக தூக்கி போடுறோம் இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். ஒரு ரூபாய் ஷாம்புங்க. இந்த ஷாம்பு தான் நல்லா க்ளீனாக கழுவோம். கொஞ்சம் ஈஸியாகவும் நம்ம கழுவிடலாம். அதனால இந்த ஷாம்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். வாங்க, எப்படி கழுவுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், அடுப்பு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி காட்டன் போட்டு வச்சுருக்கேன். மேலேருந்து நம்ம சிம்னி கழுவுறச்ச கீழே வந்து இந்த அழுக்கு தண்ணி எல்லாம் மேலே படும் இல்லைங்களா, அதனால் இது ஃபுல்லாக இப்படி மூடிடுவோம். மூடிட்டா எல்லாம் காட்டன் மேலே வந்து அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் இது வாஷ் பண்ணி எப்படியோ த்ரீ மந்த்தாக அறுத்து. அதனால் பாருங்கள், த எப்படி வந்து அழுக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஒன் மந்த்லி ஒன்ஸ் பண்ணிடுறது. இந்த முறை கொஞ்சம் வெளி நாங்கள் வெளியூர் போயிட்டு இருந்ததுனால இதை வாஷ் பண்ண முடியல. அதனால் நிறைய எண்ணெய் எண்ணெய் பிசுக்கெல்லாம் நிறைய சேர்ந்துடுது. இதை எப்படி வாஷ் பண்ணுறது ஈஸியாக பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் நாரில் வந்து ஷாம்பு போட்டுக்கலாம். நம்ம மேலே ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். மேலே அப்படியே போட்டு விட்டுடலாம். மேலே கம்மியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மேலே எடுத்துடலாம். எல்லாம் சுத்தமாக வாஷ் ஆகிடுங்க. க்ளீனாக சீக்கிரமாக எடுத்துருவோம் பிசு பிசுக்கெல்லாம். பாருங்கள், மேலே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு மேலே எடுத்துடலாம். கொஞ்சம் தான் போட்டேன், மிச்சம் அப்படியே இருக்குது ஷாம்பு. பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்குது. இதுக்கு மேலே வந்து நம்ம நல்லா பாருங்கள், கொஞ்சம் ஷாம்பு அதிகமாக எடுத்துக்கலாம். இங்கே போட்டு இது மேலே அப்படியே அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்ளை பண்ணதை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம சுத்தமாக கொஞ்சம் ஊறின பிறகு எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். அப்போ கொஞ்சம் பிசு பிசுக்கு வர்றதுக்கு ஈஸியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பாருங்க, இப்படி தொட்டு ஹாட் வாட்டர் தொட்டு தொட்டு இப்படி தேய்க்கணும். பாருங்க, பிசு பிசுக்கெல்லாம் எப்படி வந்து நாரில் வந்துடுது. பாருங்க, இந்த எண்ணெய் பிசு ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நல்லா நம்மளுக்கு வாசமாக ஷாம்பு வாசனை மட்டும் தாங்க வரும், எண்ணெய் வாசனை வராது. பாருங்க, இந்த முனையில் பாருங்கள் எவ்வளோ வந்து பிசுக்கு இருக்குது பாருங்க. கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் லைட்டாக. ஷாம்பு போட்டால் தாங்க இவ்வளோ ஈஸியாக வரும், வேறு எதுலேயும் இவ்வளோ ஈஸியாக வரல. நான் ட்ரை பண்ணிட்டேன். எப்படி வருது பாருங்க. தொட்ட உடனே அப்படியே இழுத்துட்டு நம்மளே ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் பிசு பிசுக்கெல்லாம் போயிட்டு நல்லா சுத்தமாகிடுது பாருங்கள். காட்டன் வச்சு ஃபஸ்ட்டு துடைச்சிடலாம் சுத்தமாக. பாருங்கள், எவ்வளோ சுத்தமாகிடுச்சு. ஷாம்பு இருந்தால் தாங்க இந்த ஒரு வேலை மட்டும் இவ்வளோ பிசு பிசுக்கு போகும், உடனே இவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ண முடியும். இது உள்ளெல்லாம் இவ்வளோ பிசு பிசுக்கு இருந்தது தெரியுங்களா? ஃபுல்லாக க்ளீனாக எல்லாம் எடுத்து மேலே வரும் பாருங்கள், எவ்வளோ பிசு பிசுப்பு இருந்தது, எல்லாம் க்ளீனாக போயிடுது பாருங்கள். ஒரு ரூபாய் ஷாம்பு இருந்தால் போதுங்க, ஒரு ரூபாய் ஷாம்பு இருந்தால் போதுங்க. இந்த அளவு சுத்தமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது மேலே வந்து ஒரு காஞ்சது காட்டன் ஈரப்பதம் இல்லாததை எடுத்து சுத்தமாக வா துடைச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் தண்ணியில் வந்து துடைச்சாச்சு. இப்போ காட்டனில் துடைக்கலாம். இந்த வந்து பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக துடைச்சிடலாம். காட்டனில் துடைச்ச உடனே எவ்வளோ சுத்தமாக எடுத்து பாருங்கள். பின்னாடி இருக்கிற பொருளெல்லாம் இந்த கண்ணாடிக்குள்ளே க்ளீனாக தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு ரூபாய் ஷாம்பு இருந்தால் போதும், நம்ம நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடலாம்.